Hi, happy Sunday. நாங்கள் குன்றத்தூர் போயிட்டுருக்கோம், நானும் எங்கள் ஹஸ்பண்டும். நாங்கள் குன்றத்தூர் போனால் ஏன் போவோன்றது நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏரி மீன் வாங்க தான் போயிட்டுருக்கேன். வாங்க, அங்கே இருக்கிற கடையெல்லாம் காட்டுறேன். மீன் வாங்கியாச்சு. பக்கத்துலேயே ஐஸ்கிரீம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஒரு குல்ஃபி அண்ட் கோன் வாங்கியாச்சு. இவருக்கே தெரியாத நான் வீடியோ எடுக்கிறது, அவருக்கு தெரியாமல் தான் நான் எடுத்தேன் நிஜமாவே. அப்புறம் கோவூர் வந்தாச்சு. கோவூர் வந்துட்டு அங்கே ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. அங்கே வந்து ஜூஸ் குடித்தோம். லெமனு அப்புறம் மேங்கோ ஃப்ளேவரு அதெல்லாம் குடிச்சிட்டு பார்சலும் வாங்கின்னு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அம்மா எல்லாமே இன்றைக்கி என்னன்னே தெரியல, அதிசயமாக சீக்கிரமாக செஞ்சிட்ருக்காங்க. சாதமும் ரெடி, ஈரல் பண்ணி வச்சுருக்குறாங்க, தொக்கு, ரசம், அப்புறம் கறி குழம்பு, இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்ததுமே வந்து மீன் குழம்புக்கு ரெடி பண்ணி செஞ்சிட்ருக்கேன். அண்ணியார் வந்து மீன் க்ளீன் பண்ணின்னு வந்துட்டாங்க. அவங்க தான் வந்து எப்போவுமே மீன் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா, நான் ஒரு ஆள் செய்ய செய்ய ஒருத்தர் வந்து மீன் க்ளீன் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேலை முடியும் இல்லையா? ஸோ அவங்க க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க. மீன் குழம்பு ஃபைனல் டச்சாக மிளகுத்தூளும் அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியும் போட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி. அப்புறம் இது வந்து நெய் மீன் தனியாக வந்து மசாலா போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஜூஸியாக இருக்கும். சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதில் வந்து கொழுப்பு அது மாதிரிலாம் அதிகமாக இருக்கும் இதில். அதனால் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணோம். ஹை ஃப்ளேமில் வச்சா கொஞ்சம் வெடிக்கும், மேலே படும். கொஞ்சம் உஷாராக அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்புறம் எல்லாருமே சாப்பிட உக்காந்துட்டோம். சாதம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ், மீன் வறுவல், ரசம், கறி தொக்கு, அப்புறம் ஈரல் தொக்கு, மீன் குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் எப்படி சண்டே போச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.
இதோ பார், நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.